நியாயத்தை உடைத்தெறிய சிலர் ஏற்பாடு செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அந்த ஒரு சிலரின் ஏற்பாட்டால் நியாயம் இறந்து விடுவதில்லை. பழி சுமத்தும் பேரைக் கண்டு பதறிவிடாதீர்கள். பழி சொல்லும் அவர்களுக்கு பாவம் வழி சொல்லத் தெரியாது. நேர்வழியில் செல்வது சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் அதுவே சிறந்த வாழ்விற்கு உண்டான நல்ல பாதையாகும். அவதூறு பேசுபவர்கள் பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களைப் பற்றி நாம் பேசிக்கொண்டிருந்தால் நமது நேரம்தான் வீணாகக்கூடும். பொல்லாத நேரமென்று இங்கு ஏதுமில்லை. நாம் முயற்சிப்பதே நல்ல நேரமாகும். முயலாததே கெட்ட நேரமாகும். நமக்கு வரும் நன்மை தீமைகளுக்கு நாமே பொறுப்பு. இதில் யாரையும் நாம் குற்றம் சொல்லி குழம்பிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. வழி வழியாகத் தோன்றிய பண்பாடுகளை பாதுகாத்து கொள்வதே நம் முன்னோர்களுக்கு நாம் செலுத்தும் நன்றியும் வணங்குதலாகும். நாகரிக வளர்ச்சி என்பது உடையிலும் நடையிலும் இருப்பதல்ல. அது உள்ளத்திலும் உணர்விலும் வளர வேண்டியதாகும். நமக்கு நல்வழி காட்டும் அறிவுரைகளை புறந்தள்ளி விடாமல் உளம்தனில் உள்வாங்கிக் கொள்வோம். அது நமக்கு வெற்றிகள் தந்து வாழ்த்துகள் கூறும். விழுந்து விட்டோமே என்று தளர்ந்து விடாதீர்கள். எழுந்து விடுவோம் என்று எழுச்சி கொள்ளுங்கள்.
அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.